மதம் ஒரு அபின் அப்படின்னு சொன்ன கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சி வந்து கேரளாவில் நடந்துட்டு இருக்குது. இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர் மாநாடு, உலக ஐயப்ப பக்தர் மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து இங்கிருந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையை கையில தூக்கி பிடிச்சிட்டு இருக்க பிடிஆர் பண்ற பழனிவேல் தியாகராஜன் பண்ற அந்த அமைச்சர்கள் எல்லாம் போயிருந்தாங்க. இவங்க போயிட்டு இந்த அமைச்சர் அங்க போய் அப்பார் யார் வச்சிருக்காரு, எங்க RSS காரங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறீங்க, ஏன்டா கடவுளுக்கு இடத்துல RSS இருந்தாண்டா இருப்பான், அந்நிய நாட்டு மத அடிமை இருக்காங்க, என்னடா வேலை. அதுல வந்து இவரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பினராயி விஜயன் முதலமைச்சர் சொல்றாரு, நாங்க வந்து ஜாதி மதங்களை கடந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மக்களை வர வைக்கத்தான் இங்க வந்து மாநாடு நடத்திருக்கோம். ஜாதி மதங்களை கடந்து ஐயப்பனுக்கு மக்களை எப்படி கூட்டு வருவே நீ? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஐயப்பன் என்பது இந்து கடவுள். அப்ப என்ன செய்ய போறீங்க? கம்யூனிஸ்ட் ஆட்சியில வந்துட்டு ஒரு சட்டம் வந்து போடுவீங்களா, ஐயப்ப போட்டோ வந்து ஐயப்பனோட போட்டோ வந்து எல்லா சர்ச்சிலையும் வச்சு கும்பிடணும், எல்லா மசூதியிலும் வச்சு கும்பிடணும், முக்கியமா கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்லாம் வச்சு ஐயப்பன் போட்டோ வச்சு சாமி கும்பிடணும். ஏன்னா அப்புறம் மக்களை வந்து மதங்களை கடந்து மக்களை கொண்டு வர முடியும். கம்யூனிஸ்ட் கட்சி போட்டோ கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல போறான் ஐயப்ப போட்டோ மாட்டி வைக்கணும். இனிமேல்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் போட்டோ இருக்கக்கூடாது. ஏன்னா அதான் மதங்களை கடந்து கொண்டு வர முடியும். நீ சர்ச்சிலையும் ஐயப்பன் போட்டோ வச்சாதான் அனுமதி, இல்லைன்னா சர்ச்சையை இழுத்து மூடுவோம். மசூதியில ஐயப்பன் போட்டோ வச்சாதான் அனுமதி, இல்ல மசூதி இழுத்து மூடுவோம் அப்படின்னு அறிவிக்கணும். அப்புறம் மதங்களை கடந்து நீ ஐயப்பன் பக்தரை நோக்கி கொண்டு வர முடியும். யாரை ஏமாற்ற இந்த வேஷம்? இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கடவுள் இல்லை, கடவுளை நம்பர் காட்டு முன்னாடி கடவுளை பரப்புறன் அப்படி சொல்றாரு. ஈவே ராமசாமியோட வாரிசுகளான திமுக கட்சி தலைவர் என்ன செஞ்சாங்கன்னா முருக பக்தர் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினாங்க. உலக முருக பக்தர், உலகத்துல எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, எங்க இந்து முன்னணி ராமகோபாலஜி சொல்லுவார், ஐயா சொல்லுவாரு, மூக்க முன்னா வாயை திறப்பான் அப்படின்ட்டு. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்துக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்த உடனே இடிக்கப்பட்ட கோயில்கள், அங்க கதறி எழுத பெண்களுடைய கண்ணீர்கள், இதெல்லாம் பார்த்து பார்த்து மன வெதும்பி போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே. ஏன்னா முகலாயர்கள் ஆட்சி காலத்துல ஒரு கோயில் இடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல, கொள்ளையடிக்க வந்த முஸ்லீம்கள் மன்னர் ஆட்சியில கூட. ஆனா இந்துக்கள் ஓட்டை வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு நம்ம எப்படி கொடுமை பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் பூரா கொந்தளிச்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதே போல கேரளாவில் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே, கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே அப்ப Sabarimala ஐயப்ப பக்தர் மேல தடியடிலாம் நடத்தினாங்க. Sabarimala ஐயப்பன் கோயில் வந்து இழிவு, அந்த புனிதத்தை கெடுக்க எவ்வளவு பல வழிகளை முயற்சித்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இதான், இந்துக்கள் வந்து வெளிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து தேர்தல் வருது. இந்த நேற்று கூட திருவாரூர்ல வந்து ஜோசப் விஜய் இறங்கும்போது கையில் வேலுடன் இறங்கினார். கடவுள் இல்லைன்னு சொல்ற மு க ஸ்டாலின் கையில வேல் இருக்குது. அங்க கடவுள் வந்து போதைப் பொருளுக்கு ஈக்குவல மதத்தை வந்து போதைப் பொருளுக்கு சமம் என்று சொன்ன கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் வந்துட்டு ஐயப்பனுக்கு நோக்கி மக்களை கூட்டு வருவோம். எல்லாமே மக்களை ஏமாற்ற, தேர்தல் என்ற ஒன்று வர்றதுனால மக்களை ஏமாற்ற இவங்க அடிக்கிற வந்து கூத்துக்கள் இல்ல பல்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னன்னா இந்த இங்க இவர் சொல்ல நம்ம பல கோயிலை இடிச்சுட்டு ஆட்சிக்கு வந்து சொன்ன TR Balu, நெத்தியில திருநூறு வச்சு பூசிடுவோம்னு சொன்ன KN Nehru, இந்த மாதிரி வந்து இந்த கொள்கை இந்த அடிக்கடி மு க ஸ்டாலின் அங்க போயிட்டு போயிட்டு வர்றாரா கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ் இந்த கேரளாவுக்கு, அதனால ஒரு ஐடியா கொடுத்து வந்திருப்பார் போல இருக்கு. இந்த மாதிரி மாநாடு நடத்தினா ஏமாத்திடலாம், இந்துக்கள் வந்து விழுந்துருவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அங்க வந்து இந்துக்களோட எழுச்சி ரொம்ப பெருசா இருக்குது கேரளாவில எல்லாம். அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒண்ணு இல்லாம போக போகுது. அதனால இந்த திராவிட கட்சி நான் வந்து அறிவுரைப்படி நடந்திருப்பாங்கன்னு சந்தேகம் வேற இருக்கு. ஆனா என்ன குட்டிக்காரன் அடிச்சாலும் சரி, இனிமேல் இந்துக்கள் வந்து தமிழ்நாட்டுல திமுக நம்ம தயாரா இல்ல, கேரளாவில கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப தயாரா இல்ல. இந்துக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இது வந்து இந்த எழுச்சி வந்து எப்படி இருக்குன்னா, இந்த நேபாள், இலங்கை, மியான்மர்ல வந்து ஆட்சிக்கு எதிராக நடந்த ஒரு புரட்சி மாதிரி இந்து விரோதிகளுக்கான எதிரான புரட்சி வந்து மௌன புரட்சி நடந்துட்டு இருக்குது. இது தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவில் வெடித்து சிதறும். அப்ப இந்த இந்து விரோத கட்சிகள் தமிழகத்திலும் கேரளாவிலும் காணாமல் போகும்.